ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நடந்த மோதல்ல மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்குள்ள இருக்க நாடுகள் பாதிக்கப்படும் சொல்லி பெரிய பெரிய வல்லுநர்கள் சொல்லிக்கல யாரும் அதை பெருசாக பொருட்படுத்தலை. இப்போ தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கட்டாரில் ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அதாவது கட்டாரில் நடந்த தாக்குதல் மாதிரி தான் சிரியாவிலே நடைபெற்றிருக்கு. ஆனால் இந்த இரண்டு தாக்குதலும் ஈரானால் நடத்தப்பட்டது. அது எதுக்கு நடத்தப்பட்டதுன்னு சொன்னால் அங்கே இருக்கிற அமெரிக்கா படைத்தளங்கள் மீது நடத்தப்பட்டது. அதாவது ஃபியூச்சரில் எதிர்காலத்தில் அமெரிக்கா ஒரு பெரிய அச்சுறுத்தலாக ஈரானுக்கு இருந்தால் என்னன்னு சொன்னால் இப்படி தான் உங்களுக்கு தெரியும், நியூக்ளியர் இந்த அணு குண்டு என்ற ஒரு வசனத்தை பயன்படுத்த ஏற்கனவே ஈராக் என்ற ஒரு நாட்டை வந்து மொட்டை அடிச்சு விட்டது அமெரிக்கா. சதாம் ஹுசைன் செத்து போனதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போ ஈரானுக்கும் அமெரிக்கா சொல்கிற கதை வந்து அதே கதை தான், அதே பொம்மை கதை தான் அணுகுண்டு. அப்போ அந்த இந்த அணுகுண்டுன்ற பொய்க்கதையை வச்சுக்கொண்டு அமெரிக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். இப்போ இதை பார்ப்போம். என்னென்னு சொன்னால் கட்டாரில் வந்து அமெரிக்கா படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்குது. இப்போ கட்டார் அரசாங்கத்துக்கு ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு இறையாண்மை இருக்குது. இப்போ கட்டார் அரசாங்கம் கட்டாருக்குள்ள ஒரு இராணுவ மையம் இருக்குன்னு சொன்னால் அது அவங்களோட அனுமதியோட தான் இருக்கும். அப்போ அந்த இராணுவ மையத்துக்கு ஒரு பா அச்சுறுத்தல்னு சொன்னால் அது அந்த நாட்டோட இறையாண்மையை பாதிக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு நாட்டுக்கு இறையாண்மைன்றது வந்து பாதுகாப்பு அம்சங்களும் அங்கே அதில் தாங்கி நிற்கும். அப்போ அமெரிக்கா படைத்தளத்துக்கு ஈரான் அடிக்குதுன்னு சொன்னால் அது கட்டாரையே நேரடியாக சண்டையை கூப்பிட்ற மாதிரி தான். அப்போ கட்டாரும் இதைத்தான் சொல்லியிருக்குது, நீங்கள் எங்களுக்கு தான் இந்த தாக்குதலை நீங்கள் நடத்திருக்கீங்க, எங்களோட அனுமதியோட எங்களோட பாதுகாப்பில் இருக்க இந்த அமெரிக்கா தளங்கள் நாங்கள் இங்கே உள்வாங்கி வச்சிருக்கோம் கட்டாருக்குள்ள ஏதோ ஒரு தேவைக்காக, நீங்கள் அவங்கள தாக்குறன்ற வந்து எங்களை நேரடியாக தாக்குற மாதிரி என்று சொல்லி ஒரு எதிர்ப்பான ஒரு கருத்தை வந்து கட்டார் முன் வச்சிருக்குது. ஈரான் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இல்லை நாங்கள் இது உங்களுக்கு அடிக்கலை, நீங்கள் இதுக்குள்ள சும்மா மூக்கம் நுழைக்காமல் அங்கால போயிட்டு விளையாடுங்க சைட்டால், நாங்கள் அமெரிக்காவுக்கு தான் அடிச்சு நாங்கள் சொல்லி. அமெரிக்காவுக்கு அடித்தாலும் கட்டாருக்கு அடித்தாலும் அங்கே சாக போகிறதாரா உயிர். உண்மைக்கும் இந்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் Qatar, Kuwait, Oman, Dubai, Saudi அரேபியாவில் போன்ற நாடுகளில் பல பல்வேறு தேசங்கள்ல இருந்து வந்து மாதாந்தம் சம்பளம் எடுத்து உழைச்சி நாட்டில் குடும்பங்களில் கடன் தனிகளை முடிச்சு கிடிச்சு தங்கச்சி அக்கா கல்யாணம், அம்மா அப்பா பிரச்சனை, வீடு காணி பூமி என்று ஊருப்பட்ட கடன் தனிக்குள்ளே இங்கே வந்திருக்காங்க. எங்கட இலங்கை இந்தியா சகோதர உறவுகள்லாம் அங்கே இருக்குது. இப்படி ஒவ்வொரு நாடும் தங்கண்ட விசுமத்தை காட்டுறதுக்காக நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா மதம் இனம் என்ற ரீதியில் இப்படியான சண்டைகளை தொடர்ந்து முன்னெடுத்துட்டு போய்க்கல பாருங்க. எங்கேயோ நடந்த சண்டை எங்கேயோ வந்து கடைசியாக இங்கே கட்டாரில் வந்து நிற்குது. எதிர்காலத்தில் இது சவுதி அரேபியாவுக்கும் வரலாம், குவைட்டுக்கும் வரலாம். ஏன் நேரடியாக ஈரான் சொல்லியிருக்கு. ஈரான் வந்து நேரடியாக சொல்லியிருக்கு என்ன, இனி அடுத்தடுத்த அமெரிக்கா தளங்களை நாங்கள் தாக்குறதுக்கு பிளானாக இருக்கிறோம், இது குவைட்டில் தாக்கப்படலாம், சவுதி அரேபியாவில் தாக்கப்படலாம்னு சொல்லி நேரடியாக சொல்லியிருக்குது. அப்போ இந்த தாக்குதல்கள் சற்றே பிழைச்சி போனாலும் அங்கே பறிவு போகிறது அப்பாவி உயிர்கள் தான். அப்போ இந்த நான் இப்போ இந்த செய்தியில் ஆரம்பத்தில் சொன்னேன் என்ன, அமெரிக்கா வந்து இது வந்து முற்று முழுதாக சதி. என்னென்னு சொன்னால் வல்லரசு நாடுகள்கிட்ட இருக்கிற சில அங்கே சில புதையல்களை வெளியே கொண்டு வர்றதுக்கான முயற்சியைத்தான் இப்போ அமெரிக்கா முன்னெடுத்து கொண்டு போகுது. அமெரிக்காவில் இப்போ தற்போது தெரிவு செய்யப்பட்டிருக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரியும் உங்களுக்கு, அந்த அளவுக்கு மூளை சரியாக வேலை செய்யாது. எந்த பக்கம் நட்டு சுத்தோ அந்த பக்கத்துக்கு ஒரு அளவுக்கு தான் அந்த மூளை வேலை செய்யும். ஸோ அந்த ஏற்கனவே இந்த அவங்களோட அணுகுண்டை தேடி அடிக்கிற இடத்துல வந்து ரெண்டு கிழமைக்கு ரெண்டு கிழமைக்கு நாங்கள் யோசிச்சு பார்க்க இருந்தது.
ஆனால் சொல்லி வாய் மூடல கொண்டே அடிச்சு விட்டாங்க. அடித்து ஒரு பிரியோசனம் இல்லை. அவங்களும் என்ன அந்த அணுகுண்டெல்லாம் அந்த கிடங்குலேருந்து தூக்கி கொண்டு வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க. ஏன்னு சொன்னால் அவங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு தொடக்கம் ஒன்பது அவருக்கு ட்ராவல் பண்ணியிருக்காங்க அவங்களோட கொண்டு போகிற விமானங்கள். ஸோ இந்த டைமுக்குள்ளேயே அவங்க எல்லாத்தையும் செய்து முடிக்கல. என்ன அப்போ அதே அங்கே அவர் ஈரான்ல இருந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, இவங்க வரும் வரைக்கும் நாங்கள் என்ன விரலை வைய வாயில விரலை வச்சு கொண்டு சூப்பி கொண்டு இருப்போம், வடையை காக்கா தூக்கிட்டு போட்டோம்னு சொல்லி. அப்போ இதெல்லாம் அமெரிக்காவுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் இருந்தும் அமெரிக்கா இதுக்குள்ளே உள்ளே வந்த காரணம் வந்து இஸ்ரேலுக்கு நீ சண்டை பிடிக்கக்கூடாது, இந்த யுத்தத்தை நிறுத்து, நீ அணுகுண்டு வச்சிருக்கிற அது அதுக்காண்டி இல்லை. வல்லரசு நாடுகள் நிறைய இருக்குது தானே, அதுகளை சண்டைக்கு இழுக்குது. அதாவது அதுகளை சண்டைக்குள்ள இழுத்தா ஒவ்வொரு நாடு, இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, இந்த வடகொரியா வடகொரியா வந்து இப்போ எல்லாரும் ஹீரோவை பார்க்குறோம், ஆ ஒன்று சொன்னோடனே கைக்குள்ள ஒரு குண்டை வச்சுக்கொண்டு ஏஐ கிரியேட் பண்ணி அனுப்புறீங்க. உங்களுக்கு தெரியுமா வடகொரியாட்ட அமெரிக்காவோட ஆயுதங்கள் இருக்கா இல்லையான்னு சொல்லி சும்மா பயமுறுத்தி வச்சிருக்கீங்க. அங்கே நடக்கிற அந்த சட்டத்திட்டங்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதை விட ஆயுத பலங்கள், மிலிட்ரி அடிப்படையாக வச்சு நீங்கள் பயமுறுத்தி வச்சுக்கணும். சண்டைக்கு வெளியே வந்தால் தான் அவன்கிட்ட உண்மையாக என்ன இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி ரஷ்யா, அதே மாதிரி சீனா. அப்போ அமெரிக்கா இதில் உள்வ உள்ளே வந்தது காரணம் வந்து இதுவும் இருக்கலாம். ஏன் நீங்கள் அப்படி யோசிக்கிறீங்க ஒருத்தர்? அப்போ அமெரிக்கா அதை நோக்காக கொண்டு அமெரிக்கா செயற்படைக்கல. இந்த ஈரான் என்ன நடக்குது, அமெரிக்கா பேக்காரன்னு சொல்லி போட்டு பக்கத்தில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அமெரிக்கா படைத்தளங்கள் மீது தாக்குதல் நடத்துது. இதால் பாதிக்கப்பட போதாரு சொட்டு இந்த மிசைல்ஸ் எல்லாம் பிசகினாலும் இந்த இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து அங்கே போய் வேலை செய்கிற அப்பாவி மக்கள் தான் அநியாயமாக உயிரை பறி கொடுக்க நேரிடும். அதே போல் நான் ஏற்கனவே டிக்டாக்ல சொல்லியிருந்தேன்னா, இந்த அப்பாவி மக்கள் தயவு செய்து இப்படியான இடங்களில் போயிட்டு இந்த ரீல்ஸ் எடுத்து உங்களோட ஃபேஸ்புக், டிக்டாக், யூடியூப்பை அப்லோட் பண்ணுறதை விட்டுட்டு ஃபோன் எடுத்து அங்கே உங்களோட குடும்பத்தோட கதைங்க, அம்மா அப்பாவோட கதைங்க, குழந்தைகளோட கதைங்க, சகோதரங்களோட கதைங்க. ஏன்னு சொன்னால் அது பதறி போயிருங்க. அதுகளுக்கு கட்டாரில் என்ன நடக்குது, சவுதியில் என்ன நடக்குது, குவைத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. உங்களுக்கு உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் இங்கே இருக்கிற நீங்கள் ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. கொரோனா கால போது இல்லை, ஃப்ளைட் இல்லை, லீவ் இல்லை, போக இல்லை, அது வரையிலான சூழ்நிலை, குடும்பங்களை பிரிஞ்சு இப்போ தான் போய் நிம்மதியான வாழ்க்கை லீவில் போயிட்டு வாரீங்க, வேலையை முடிச்சு போயிட்டு அடுத்த நாட்டுக்கு வாரீங்க. இந்த திரும்பவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த கட்டார் தாக்குறதுக்கு பிறகு விமான போக்குவரத்து எல்லாம் வந்து ஸ்தம்பிக்கப்பட்டாச்சு. அதாவது நாள் கடந்து எல்லாம் விமானம் எல்லாம் நிறுத்தப்பட்டிருக்குது. அத்தியாவசிய தேவை கருதி விமானங்கள் ஓடுது தவிர அது அதை மீறின அவ்வளோ விமானம் நிப்பாட்டப்பட்டிருக்குது. வேறு வேறு நாடுகளை கொண்டு தரையிறக்கப்படுது. ஸோ இதுதான் இப்போ அங்கே இந்த யுத்தத்தில் சுச்சுவேஷன், அதாவது இந்த போர், அதாவது இஸ்ரேல் ஈரான் போரில் சுச்சுவேஷன் வந்தங்க மத்திய கிழக்கு நாட்டை தாக்க இருக்குது. இதில் அமெரிக்கா ஒரு கேம் விளையாடி கொண்டு இருக்குது. அதாவது வல்லரசு நாடுகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு அடித்தாலும் சரி பிடிச்சாலும் சரி நீங்கள் நினைக்கிற மாதிரி உலக மகா யுத்தம் எல்லாம் இனிமேல் வராது. ஏன்டா அந்த காலத்தில் உலக மகா யுத்தம் வர காரணம் யாரு யாருடைய கட்டுப்பாட்டும் இல்லாமல் அந்தந்த நாடு சுயமாக செயற்படுங்க. இங்கே நிறைய சட்டங்கள் இருக்குது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. ஸோ அதுக்கு நாங்கள் தான் செயற்பட வேண்டி வரும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு எல்லாரையும் ஓட விடுவாங்க. இங்கே ஓட விடுற காரணம்னு சொன்னால் அமெரிக்கா சொல்கிற அந்த பிரதான காரணம் அணுகுண்டு. இந்த அணு ஆயுதம், இந்த அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த பொருட்கள் எல்லாம் வந்து இந்த நாட்டில் இருக்குது, இது தவறானது என்று சொல்லி சுட்டி காட்டி தான் பொய் வேடம் போட்டு இந்த அமெரிக்கா வந்து அதை சீண்டுறாங்க. சீண்டும் போது அந்த நாடு என்ன செய்யுது, பல வல்லரசு நாடுகளோட உதவி நாடும்போது இவங்க அடி தொடர்ந்து அடிச்சிட்டு இருக்கும்போது அந்த நாடெல்லாம் வெளியே தரும். வெளியே வரும்போது ஒவ்வொரு நாடும் தன்னிட்ட என்ன இருக்குன்னு சொல்லி ஏதோ ஒரு விதத்தில் உளரப்போகுது. அப்போ அமெரிக்கா இதைத்தான் எதிர்பார்த்து கொண்டு இந்த சீண்டல்களை முன்வைக்குது. அதே போல இஸ்ரேலோட சமான போன்னு கேட்டு பார்த்தது. அப்போவும் ஈரான் அடிச்சுது. அமெரிக்கா அடித்த பிறகு நாங்கள் திரும்ப அடிப்போம்னு பயமுறுத்தியும் அடிச்சுது. இப்போ கட்டாரில் விமா அமெரிக்கா படைத்தளங்களை வந்து தாக்கியிருக்காங்க. அப்போ இனிமேல் அமெரிக்கா வந்து சும்மா இருக்க போகிறல, ஈரானுக்கு எதிராக சிறப்பான சம்பவம் செய்வாங்க. ஆனால் என்ன, இது இராணுவ மோதல் இல்லை, அப்பாவி மக்கள் உயிர் போகிற வேலை. ஆனால் இருந்தும் பல ஆய்வாளர்கள் வல்லுநர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், ஈரானை இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த யுத்தம் வந்து அஞ்சு வருஷம் வேணால் பத்து வருஷம் வேணா தொடர்ந்து போய்கொண்டிருக்கும். ஆனால் முடிவுக்கு வராது. ஈராக்கை ஈஸியாக அமெரிக்கா அடித்து முடித்த மாதிரி இதை ஒன்றுமே செய்யலாது. அதால் இது தொடர்ந்து யுத்தமாக நடந்து கொண்டிருக்கும். அப்பாவி மக்கள் அணியாக போவாங்க, வளங்கள் அழிக்கப்படும், பொருளாதாரம் சீர்குலைக்கப்பட்டு எல்லாரும் அதில் பாதிக்கப்பட வேண்டி வரும். எண்ணெய் விலை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரானும் இந்த எண்ணெய் சப்ளையில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த நாட்டில் இருந்தெல்லாம் எண்ணெய் வளங்கள் இல்லாமல் செஞ்சுட்டேன்னு சொன்னால், இப்போ அமெரிக்கா மோதலுக்குள்ள எண்ணெய் செலவுகள் அதிகரிச்சுன்னு சொன்னால் மற்ற மற்ற நாடுகள் கிடைப்பணுகள் குறைய போகுது. இப்போ ஈரான்ல இருந்து சப்ளை இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அங்கால என்ன மிச்ச நாடுகள்னு செய்யும். அந்த ஈரான்ல இருந்து வாங்குற நாடுகளுக்கு கொடுக்கைகள் அங்கே இன்னும் விலை கூட இருக்கும், ஸ்டொக்குகள் குறைவாக இருக்கும். ஸோ இதால் நுகர்வோர் பாதிக்கிற நாங்கள் பாவிக்கிற நாங்கள் தான் இதால் பாதிக்கப்படலாம் இருக்கிறோம். அப்போ இந்த சண்டேன்றத வந்து சும்மா ஒரு சண்டைன்ற மாதிரி இல்லை, இங்கேருந்து செல்லு அடிக்கிறது, அங்கேருந்து செல்லு அடிக்கிறது, நீ தோக்கால சொல்லி நான் தோக்கால சொல்லி அவங்க அனுப்புறது, மிசைல்ஸ் அனுப்புறேன்னு சொல்லி என்று எதுவும் இல்லை. இது வந்து முற்று முழுதாக முழு உலகையும் ஆட்டி படைக்கும். இதைத்தான் சொல்றது இந்த உலக மகா யுத்தம், உலக போர், உலக போர்னு சொல்லி இதைத்தான் அவங்க போடுற. உலக போர்னு சொன்னால் வெறும் செல்லாத இந்த நியூக்ளியர் பாம்பு கொண்டே கொட்டுறதெல்லாம் உலக போர் இல்லை. எல்லா பக்கத்தாலையும் பொருளாதார ரீதியாகவோ உயிரிழப்பு ரீதியாகவோ உடம்பு இழப்பு எல்லா தாலையும் தான் இந்த உலக போர் வந்து இந்த இனி வர்ற உலக போர் வந்து நிர்ணயிக்கப்பட இருக்குது. ஸோ இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் முக்கியமாக நான் இந்த செய்தி சொல்ல வந்த விஷயம் என்ன சொன்னால், இந்த மத்திய கிழக்கு நாடுகள் இருக்க நீங்கள் மிக அவதானம். அடுத்தடுத்த இலக்குகள் இராணுவ அமெரிக்க இராணுவ தளங்கள், முக்கியமாக இந்த அமெரிக்க இராணுவ தளங்கள் நார்மலாக நீங்கள் வேலை செய்கிற இடங்கள் பக்கத்தில் இருக்காது. எல்லை பகுதிகளில் அவங்க முக்கியமான பேஸுகள் பாதுகாப்பான முறையில் அமைச்சு தூர இடங்கள்லாம் வச்சிருப்பாங்க, சனத்துரசம் வச்சிருக்காங்க. ஸோ அப்படியான இடங்களுக்கு பக்கத்தில் வேலை செய்கிறவங்க மிக அவதானமாக இருங்க. தூரத்தில் வேலை செய்கிறவங்க மிக அவதானம். ஏன்னு சொன்னால் இப்போ இப்போ கூட அடிச்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் வான் பரப்பில் வச்சு அவங்கள முறையடிச்சிருக்காங்க அந்த இதுகளை. ஆனால் முறையடிச்சிருந்தாலும் அந்த அந்த துண்டு துண்டெல்லாம் வந்து கீழே விழுந்திருக்கிற நீங்கள் அந்த வீடியோக்களை பார்க்கக்கூடிய இருந்தது. அதே மாதிரி இனிவரும் காலத்திலையும் ஈரான் அடிக்கும்னு சொல்லியிருக்காரு. திரும்ப கட்டாருக்கும் அடிக்கலாம், குவைட்லையும் அடிக்கலாம், சவுதி அரேபியாவுக்கும் அடிக்கலாம், சிரியாவுக்கும் மாறி அடிக்கலாம். ஸோ இப்படி தொடர்ந்து நடக்கும். இதை விட முக்கிய பிரச்சனைன்னு சொன்னால் ஈரான் இப்படி மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற இந்த இஸ்லாமிய நாடுகள் ஈரானுக்கு எதிராக திரும்பிச்சுன்னு சொன்னால் கட்டாயம் கவுத்தி குளிராங்க. கவுத்தி குளிராங்கிச்சுன்னு சொன்னால் நிறைய பிரச்சனை அங்கே திரும்பவும் உருவாகும். ஸோ மிக அவதானம் சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களோட ஒரு நண்பர்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விடுங்க. இதை விட நிறைய தகவல்கள் இருக்குது. அடுத்தடுத்த செய்திகள் நம்ம கட்டாயம் பார்ப்போம்.